உங்களுக்கு தெரியும், நாங்கள் வாழுகின்ற குறிப்பாக வடக்கு மாகாணம் என்பது இந்த நீண்டகால யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம். அங்கு யுத்தம் முடிவடைந்து எங்களுடைய மாகாணம் கிட்டத்தட்ட 16 வருடங்கள் யுத்தம் முடிவடைந்து இன்றைய காலம் இருக்கின்றது.
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න. අම්රිතා.
இந்த 16 வருட காலப்பகுதியிலே எங்களுடைய மாகாணத்தினுடைய வருவாயை அல்லது அந்த மாகாணத்துக்கின்ற கிடைக்கக்கூடிய வருமானத்தின் அளவை கூட்டக்கூடிய வகையிலே எங்களுடைய மாகாணத்திலே எந்த விதமான முதலீட்டு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அந்த வகையிலே எங்களுடைய மாகாண சபைக்கு கிடைக்கின்ற நிதியானது, வருமானமானது அந்த மாகாண சபை தன்னுடைய சொந்த காலிலே ஒரு குறிப்பிட்ட அளவு கூட, அதாவது அந்த மாகாண சபையினுடைய வருமானத்தின் ஊடாக மக்களுக்கு கிடைக்கின்ற சேவைகளை வழங்கக்கூடிய திறன் எங்களுடைய மாகாண சபைகளுக்கு மிகவும் குறைவாக இருக்கிறது. அது குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற 9 மாகாண சபைகளிலே வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் மிகவும் முக்கியமானவை. அந்த வகையிலே இந்த முத்திரை வரி திருத்தச் சட்டத்தின் ஊடாக எல்லா மாகாணங்களுக்கும் கிடைக்கின்ற இந்த வருமானத்தினூடாக அவர்கள் அந்த மாகாணத்திலே வாழுகின்ற மக்களுக்கு வழங்க வேண்டிய முக்கியமான அடிப்படை தேவைகளை வழங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் வாழுகின்ற இந்த வடக்கு மாகாணம் அல்லது வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே மக்களுக்கு மாகாண சபையால் வழங்கப்பட வேண்டிய சேவைகளை மேலும் திருப்திகரமாக வழங்கக்கூடிய வகையிலே இந்த திருத்தச் சட்டம் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே போல இந்த இறக்குமதி ஏற்றுமதி திருத்தச் சட்டம் தொடர்பாக, இந்த இறக்குமதி ஏற்றுமதி திருத்தச் சட்டம் நிச்சயமாக அந்தந்த காலப்பகுதிக்கு ஏற்ற வகையிலே திருத்தப்பட வேண்டும். இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு இந்த சபையிலே குறிப்பிட விரும்புகிறேன். சுதேச மருத்துவம் இந்த சட்டத்திலே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட, குறிப்பாக சித்த மருத்துவம் பாதிக்கப்பட்ட ஒரு வகையிலே இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வாழுகின்ற தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் சித்த மருத்துவத்தை பயன்படுத்துகின்றவர்கள். எங்களுடைய நாட்டிலே 3 வகையான சுதேச மருத்துவ துறைகள் இருக்கின்றது: ஆயுர்வேதம், சித்தம், யுனானி. அந்த வகையிலே ஆயுர்வேத மருத்துவத்துறைக்கான மருந்துகள் இந்த நாட்டிலே போதிய அளவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலே இந்த நாட்டிலே சித்த மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகள் உற்பத்தி ஒரு சில இடங்களிலே மிகவும் சிறிய அளவிலே மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் எங்களுடைய மாகாணத்திலே, வடக்கு மாகாணத்திலும் சரி கிழக்கு மாகாணத்திலும் சரி, எங்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு கீழாக சித்த மருத்துவ பீடங்கள் 2 வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது, திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும். இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகங்களிலே பட்டம் பெற்று வெளியேறுகின்ற சித்த மருத்துவ வைத்தியர்கள் தாங்கள் கற்றறிந்த அந்த சித்த மருத்துவத்துக்கு ஊடாக மக்களுக்கு மருத்துவ சேவையை வழங்குகின்ற போது அவர்கள் இந்த சித்த மருத்துவ மருந்துகளின் தட்டுப்பாட்டுக்கு அவர்கள் முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய நாட்டுக்கு வெளிநாடுகளிலே, குறிப்பாக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற சித்த மருத்துவ மருந்துகள் மருந்து என்ற பிரிவுக்குள் அடங்காமல் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் என்ற ஒரு அழகு சாதன பொருட்கள் என்ற ஒரு வகையினூடாக இறக்குமதி செய்யப்படுவதால் அந்த சித்த மருத்துவத்துக்கு தேவையான சித்த மருந்துகளை இறக்குமதி செய்யும் போது இறக்குமதியாளர்கள் கூடிய வரியை செலுத்த வேண்டிய, இந்த காஸ்மெட்டிக் என்று இருக்கிறபடியால் அவர் கூடிய வரியை செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர்கள் வரியை கூடுதலாக செலுத்தும் போது உள்நாட்டிலே விற்கப்படுகின்ற சித்த மருத்துவ அந்த மருந்துகளினுடைய விலை மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. இவ்வாறு மருந்துகள் மிகவும் அதிகமான விலையில் விற்கப்படுகின்ற போது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற வைத்தியசாலைகள் அல்லது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக பின்பற்றுகின்ற மருத்துவர்கள் ஒரு பொதுமக்களுக்கு தரமான சேவையை வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே இந்த இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திருத்த சட்டங்களில் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதில் மாற்றங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே எங்களுடைய நாட்டிலே சித்த மருத்துவத்தை இறக்குமதி செய்யும் போது அது அழகு சாதன பொருட்கள் என்ற பிரிவுக்கு உள்ளடக்கப்படாமல் மருந்து என்ற பிரிவுக்குள் உள்ளடக்கப்பட்டு இறக்குமதி செய்வதன் மூலம் மக்களுக்கு ஒரு தரமான குறைந்த விலையில் அவர்களுக்கு இந்த மருந்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு இந்த சபைக்கு முன்வைக்க விரும்புகிறேன்.